தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தெரிஞ்சும் இந்த ஜி செவன் மாநாட்டுல நான் கலந்துகிட்டே தீர்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் கிளம்பி போயிருக்காரு அப்படின்னா இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும், இந்த மாநாட்டுல என்னெல்லாம் நடக்க போகுது, எதை பத்தி பேச போறாங்க அப்படிங்கிற கியூரியாசிட்டி அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேத்து நம்மளோட பாரத பிரதமரான திரு narendra modi அவர்கள் cyprus நாட்டை போய் விசிட் பண்ணிருக்காரு. அந்த நாட்டினுடைய பிரதமரான நிக்கோஸ் பயங்கரமா அவரை வரவேற்றிருக்காரு. இதுல முக்கியமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கடந்த இருபது வருடங்கள்ல cyprus நாட்டை விசிட் பண்ண முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெருமை திரு narendra modi அவர்களுக்கு தான் சேரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இருபது வருஷத்துல இந்தியா சார்பில் எந்த ஒரு பிரதமரும் வந்து cyprus நாட்டை விசிட் பண்ணதே கிடையாது. இப்போ திடீர்னு எதுக்கு இந்த விசிட், என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்களா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சமீபத்துல cyprus நாட்டுக்கும் துருக்கி நாட்டுக்கும் இடையில ஒரு கான்ஃபிளிக்ட் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை மாதிரி தான். cyprus நாட்டினுடைய ஒரு பகுதியை வந்து துருக்கி நாடு எப்படியாவது நாங்க கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நடந்தப்பையும் தன்னுடைய மொத்த பலத்தையும் தன்னுடைய மொத்த சப்போர்ட்டையும் துருக்கி நாடு பாகிஸ்தானுக்கு தான் கொடுத்தாங்க. துருக்கி நாட்டினுடைய சப்போர்ட் வந்து பாகிஸ்தானுக்கு இருக்கு. ஆனா அதே பக்கம் பார்த்தோம்னா cyprus நாட்டினுடைய பினான்சியல் சப்போர்ட் இந்தியாவுக்கு பெருமளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்தெந்த விஷயத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஷிப்பிங், டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பொருளாதாரமா ஒரு ஃபாரின் இன்வெஸ்டரா இருக்கிறது cyprus நாடு தான். அதை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா பிரதமர் மோடி அவர்கள் முத முதல்ல விசிட் பண்ண நாடு இந்த cyprus தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை வந்து இந்த பாகிஸ்தானுக்கும் துருக்கிக்கும் ஏதோ ஒரு மிரட்டல் விடுற விதத்துல இருக்குமோ இந்த விசிட் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.